ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கணேஷ். நீங்கள் பார்த்துட்டு இருக்குது taste with ANNACHI. இன்னைக்கு நாம் இந்த வெள்ளை முள்ளங்கியை வச்சு ஒரு சூப்பரான பருப்பு கூட்டு தாங்க செய்ய போகிறோம். பொதுவாகவே முள்ளங்கினா நிறைய பேருக்கு பிடிக்காது, குழந்தைங்க கூட விரும்ப மாட்டாங்க. ஆனால் அவங்களாம் விரும்பி சாப்பிட்ற மாதிரி ஒரு டேஸ்டான மெத்தடில் தாங்க இந்த கூட்டு, பருப்பு கூட்டு நம்ம செய்ய போகிறோம். வாங்க இந்த சூப்பரான டேஸ்டான முள்ளங்கி பருப்பு கூட்டை எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்னைக்கு ஒரு 400 கிராம் எடையுள்ள முள்ளங்கியை எடுத்திருக்கேன். எடுத்து தோல் சீவிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதாவது ஒரு கால் அரை இன்ச்சு சைஸில் ஸ்கியூப்பாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதே மாதிரி ஒரு 50 கிராம் சிறுபருப்பை கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை எல்லாத்தையுமே நம்ம ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாம். கூடவே நான் 2 தக்காளி பழையும் டேஸ்ட்டுக்காண்டி உப்பையும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு டம்ளர், 1லேருந்து 2 டம்ளர், அதாவது அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுறலாங்க. கலந்து விட்டுட்டு இதை நம்ம மூடி போட்டு ஒரு 4லேருந்து 5 விசில் வைக்கலாம். குக்கரில் வச்சு நம்ம வேக வைக்கும்போது அந்த முள்ளங்கி வந்து நம்மளுக்கு குயிக்காக வெந்து வந்துடும். நான் இன்னைக்கு இதை ஒரு 4 விசில் வச்சு எடுத்திருக்கேன். இப்போ அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நானும் ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துண்டு, கூடவே ஒரு 5 பல் பூண்டு, அப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அப்புறம் 2 பச்சை மிளகாய், இதெல்லாம் சேர்த்து ஒரு நைஸாக, அதாவது ரொம்ப கொரகொரப்பாக இல்லாமல் ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் ஒரு இடப்பட்ட பதத்தில் நான் அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ நமக்கு குக்கரில் 4 விசில் வந்துருச்சு. இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது அது சரியான பதத்தில் கரெக்டாக வெந்திருக்கு. அந்த பருப்பும் அந்த முள்ளங்கியும் தக்காளியும் நல்லா மசிஞ்சு அழகாக வெந்து வந்திருக்கு. இது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க, நல்லா வெந்து வந்துருச்சு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நாம் அடுத்த ப்ராசஸ்க்கு நம்ம தயாராகிடலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அது சூடானதும் அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டு அது பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறம் நான் ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை நீள்வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கிட்டு கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து நாம் இதை வதக்கி விடலாம். வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வெந்து வரணும். அது வரைக்கும் நம்ம வதக்கி விடலாம். அதாவது நம்ம கண்ணாடி பதம்னு சொல்லுவோம்ல, அதையும் தாண்டி ஓரளவுக்கு நல்ல முருகலாக லைட்டாக ஒரு பொன்னிறத்துக்கு வரணும். அந்த அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுக்குவோம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைம்ல நம்ம குக்கரில் வேக வச்சு வச்ச அந்த முள்ளங்கி பருப்பு கலவையை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் நல்லா கலந்து விடுங்க.
நம்ம ஏற்கனவே இதுக்கெல்லாம் உப்பு சேர்த்துட்டோம். அந்த டைமில் உங்களுக்கு உப்பு தேவைன்னா செக் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்ச அந்த தேங்காய், பூண்டு, சீரகம் பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டுட்டு நல்லா கலந்து விடுங்க. நம்ம இது எல்லாமே இந்த பச்சை மிளகா பூண்டு எல்லாம் பச்சையாக அரைச்சிருக்கிறதுனால அதனால் இதில் கொஞ்சம் ராஸ்மல் இருக்கும். அதனால் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு லோ ஃப்ளேம் வச்சுட்டு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு வேக விடுங்க. இப்போ 2 நிமிஷம் கழித்து அதில் உள்ள அந்த பச்சை வாடெல்லாம் போய் நல்ல ஒரு டேஸ்டான ஒரு ஸ்மெல் வருது. இந்த டைமில் திரும்ப ஒரு 2 நிமிஷத்துக்கு நம்ம கலந்து விட்டோம்னா நமக்கு அருமையான ஒரு வெள்ளை முள்ளங்கி கூட்டு தயாராகிடுச்சுங்க. சூப்பரான டேஸ்டில் இருக்கும். அந்த முள்ளங்கியிலேருந்து வரக்கூடிய ஒரு ராஸ்மல் எதுவுமே இல்லாமல் அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை இதே மாதிரி செஞ்சு பார்த்து உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Okay friends, bye.